Hello friends, welcome to Barathi Vizhigal. ஒவ்வொரு நாளும் நம்ம நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு தங்கத்தோட விலை பார்த்திங்கன்னா ரொம்ப உச்சத்தை தொட்டுட்டு போயிட்டுருக்கு. அப்படி இருக்கிற நிலமையில சாமானிய மக்கள் எல்லாருமே தங்கம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அரசாங்கம் சில திட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க. இன்றைக்கி ஒரு சவரன் தங்கம் பார்த்தோம்னாக்கா ஒரு லட்சம் வச்சிங்க அப்படின்னா தான் உங்களால் ஒரு பவுன் வாங்கவே முடியும். பேருக்கு தான் பார்த்தீங்கன்னா எண்பதாயிரம் எண்பத்தி ஓராயிரம் ஒரு சவரன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வாங்குற தங்க நகைகள் எல்லாமே பன்னெண்டு பர்சன்ட்லேருந்து இருபது பர்சன்ட் வரைக்கும் வேஸ்டேஜ் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலேருந்து மூணு பர்சன்ட் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி பே பண்ணுறாப்புல இருக்கும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் ஒரு லட்சம் வச்சோம் அப்படின்னா தான் ஒரு பவுன் தங்கம் நம்மளால் வாங்க முடியும். ஆனால் எல்லாராலையும் இப்போ ஒரு லட்சம் கொடுத்து தங்க நகை வாங்க முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாதுங்க. அதுக்காக ஏழை எளிய மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா தங்கமே வாங்க முடியாத சூழ்நிலை ஆயிடுமோ அப்படின்றதுக்காக தான் நம்ம அரசாங்கம் பார்த்தீங்கன்னா சில திட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா எல்லாராலும் அவங்கவுங்க பட்ஜெட்டில் தங்கம் வாங்கணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் இந்த இந்த திட்டமே எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா தங்கம் வாங்குறதுக்கு சில காரணங்கள் இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னாக்கா ஃபியூச்சர், அவங்களோட ஃபியூச்சரில் வந்து கை கொடுக்கறது பார்த்தீங்கன்னா அவங்க அவங்களோட சேமிப்பு. எல்லாராலையும் சேமிக்க முடியும் அப்படின்னாக்கா பல திட்டங்கள் இருந்தாலும் தங்கம் தான் பார்த்தீங்கன்னா அதில் முதன்மையாக இருக்குது. நம்ம காலாகாலத்துலேருந்து தங்கம் வாங்குறது வந்து பழக்கம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பெண் குழந்தைகள் வச்சிருக்காங்க அப்படின்னாக்கா நம்ம என்னதான் வரதட்சணை கொடுக்க மாட்டோம் அப்படி இப்படின்னு பேசணும்னா கூட அந்த ஒரு கல்யாணம் அப்படின்னாக்கா அந்த கல்யாணத்தில் தங்கம் காதில் கையில் கழுத்துலையாச்சும் போட்டு தான் கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்களே தவிர்த்து தங்கம் இல்லாமல் கல்யாணன்றது நடக்கிறதே இல்லவே இல்லைங்க. அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா தங்கத்தை வந்துட்டு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோம். இப்போ ஏழை குழந்தைங்க வீட்டில் கல்யாணம் நடக்குது அப்படின்னா இப்போ ஒரு பவுன் ஒரு லட்சம் வைக்கிறோம் அப்படின்னாக்கா ஒரு பத்து பவுன்னா பத்து லட்சம் போட்டு அவங்களால கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியும்னா கண்டிப்பாக முடியவே முடியாது. அவங்களுக்காக தான் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப கம்மியான விலையில தங்கத்தை எப்படி வாங்கலாம் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எப்படி மற்றவங்கள மற்றவங்கெல்லாம் ஒரு லட்சம் கொடுத்து வாங்குறாங்க, நம்ம பார்த்தீங்கன்னாக்கா எப்படி முப்பத்தோராயிரத்துல தங்கம் வாங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாங்க. தங்கத்துக்கு சில விதிமுறைகள் இருக்குங்க. நம்ம வாங்குற தங்கம் எல்லாமே சுத்தமான தங்கமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையவே கிடையாதுங்க. நம்ம கழுத்தில் போடுற நகையாக இருக்கட்டும், நம்ம வந்துட்டு அணியிற நகைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சில உலோகங்கள் கலந்து தான் நமக்கு வருது அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். சுத்தமான தங்கத்தை பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு நகைகளாக செய்யவே முடியாது. அதில் சில உலோகங்கள் காப்பரு, சிங்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா சில்வர், இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் சேர்த்து தான் நமக்கு தங்க நகைகள் வந்து சேர்ப்பாங்க. அந்த சேர்க்கிற பொருட்களோட சதவிகிதத்தை பொறுத்து தான் நம்ம தங்கத்தோட விலையை கொடுத்து வாங்குறோம். அது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச இருபத்தி ரெண்டு கேரட்டு நைன் ஒன் சிக்ஸ் தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் நம்ம சொல்கிற பாருங்க. நம்ம எப்பயுமே கேடிஎம் நகை தான் வாங்கணும், கேடிஎம் தான் வாங்கணும் அப்படின்னாக்கா இப்போ கேடிஎம்மே நம்ம அரசாங்கத்தில் பேன் பண்ணி வச்சுருக்காங்க. அது என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நீங்கள் வாங்குற தங்கம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு கேரட்டு தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும், நைன் ஒன் சிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று பார்த்தோம்னா சாதாரண தங்கம் ரொம்ப விலை கொஞ்சம் நம்ம நைன் ஒன் சிக்ஸ் தங்கத்தை விட கொஞ்சம் விலை குறைவாக இருக்கிறது சாதாரண தங்கம்னு சொல்லுவோம். அந்த தங்கத்தோட தரம் பார்த்தீங்கன்னா இருபது கேரட்டில் இருக்கும், இல்லைன்னா பதினெட்டு கேரட்டில் இருக்கும். இதை தவிர்த்து நம்ம பெரும்பான்மையாக நகைகள் எதுவுமே வாங்க மாட்டோம். ஆனால் இதையெல்லாம் விட பார்த்தீங்கன்னா பதினாலு கேரட்டு ஆல்ரெடி நமக்கு தங்கம் வந்துட்டு பிஐஎஸ் ஹால்மார்க் முத்திரையோட இருக்குது. ஆனால் மக்கள் அதை இது வரைக்கும் யாருமே வாங்கினது கிடையாது. இப்போது தங்கத்தோட விலை உயர்ந்துக்கிட்டே போகுது. அதனால பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வாங்குற தங்கம் வந்துட்டு ஏழைகளுக்கு உதவணும். கொஞ்சம் காசு வச்சுருந்தாலும் அவங்க வந்து சேவிங் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக நகை வாங்க போகிறாங்க அப்படின்னாக்கா தங்க நகை கழுத்துலேயும் போட்டாப்புலேயும் இருக்கும், இன்வெஸ்ட்மெண்ட் போலயும் இருக்கணும் அப்படின்றதுக்காக நைன் கேரட் தங்கம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. நைன் கேரட் அப்படின்னு சொல்கிறது நம்ம வாங்குற தங்கத்தில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு சதவீதம் பார்த்தீங்கன்னாக்கா தங்க நகைகள் இருக்கும். மீதி இருக்கிற அறுபத்தி மூணு பர்சன்ட் பார்த்தீங்கன்னாக்கா மற்ற உலோகங்கள் கலந்துருக்கும். அது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மோ அதிகமாக பார்த்தீங்கன்னா காப்பர் இருக்கும், ஜிங்க் இருக்கும், கொஞ்சம் சில்வர் கலந்து தான் நமக்கு ஆபரண தங்கையாக ஆபரண நகையாக வந்து செஞ்சு கொடுப்பாங்க. இந்த தங்க நகையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நல்ல விஷயங்கள் இருக்குங்க. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு பார்க்கலாம். முதல் விஷயம் பார்த்தோன்னா நம்ம நகை வாங்குறது ஆத்திர அவசரத்துக்கு கடையில் கொண்டு வச்சா காசு கொடுப்பாங்களா, அதுக்காக தான் தங்க நகை போட்டு கொடு தங்க நகை வந்து போட்டு கொடுப்பாங்க. ஏழை மக்களுக்கு யார் உதவுறாங்களோ இல்லையோ அவங்க கையில் வச்சுருக்க தங்கம் கண்டிப்பாக உதவுங்க. ஒரு அவசரம்னா அதை கொண்டு போய் நம்ம சேட்டு கடையிலையோ பேங்க்லேயோ வச்சா அவங்க நமக்கு காசு கொடுக்கணும். அந்த மாதிரி இந்த நைன் கேரட்டை வச்சா நமக்கு காசு கொடுப்பாங்கன்னா கண்டிப்பாக கொடுப்பாங்க. இருபத்தி ரெண்டு கேரட்டை வச்சு நீங்கள் எவ்வளோ பணம் வாங்குறீங்களோ அதே மாதிரி நம்ம நைன் கேரட்டுக்கு நம்ம வாங்கின, இப்போ நீங்கள் நைன் கேரட் ஒரு கிராம் நாலாயிரம் அஞ்சாயிரம் கொடுத்து வாங்குனீங்கன்னா நீங்கள் அதை அடகு வைக்கும்போது உங்களுக்கு ஒரு மூணாயிரம் மூணாயிரத்தி ஐநூறு அந்த மாதிரி காசு தாங்க கிடைக்கும். ஆனால் அதை வந்து நம்மளால் அடகு வைக்க முடியும், வச்சு நம்ம தேவைக்கான பணத்தை வாங்கிக்க முடியும். இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னாக்கா நீங்கள் டுவெண்ட்டி டூ கேரட் கொடுத்து நகை வாங்கி போட்டீங்க அப்படின்னா அது அந்து போயிடும். எப்பயுமே வந்துட்டு தங்கத்தோட தரம் ஏற ஏற பார்த்தீங்கன்னா அதனோட பலம் பார்த்தீங்கன்னா கம்மியாக்கிட்டே வரும், உடஞ்சி போயிடும். அப்படி இல்லைனாக்கா நமக்கு எதனா கொஞ்சம் வெயிட்டு போட்டோம் அப்படின்னா அறுத்துக்கும், செயின் போல் போட்டோம் அப்படின்னாக்கா, இல்லைன்னா வளையெல்லாம் பார்த்தீங்கன்னா உடஞ்சி வந்துடும். ஆனால் இந்த நைன் கேரட் தங்கம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஸ்ட்ராங்கான தங்கங்க. நீங்கள் இருபத்தி ரெண்டு கேரட்டில் ஒரு தங்க செயின் வாங்கி போடுறீங்க, அது ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் வந்துட்டு உங்களுக்கு உழைக்குது அப்படின்னா இந்த நைன் கேரட் தங்கம் வாங்கி போட்டிங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் கிட்ட உழைக்குங்க. இது அறவே அறாது. ஏன்னா இதில் அதிகமாக காப்பர் வந்து கலந்துருக்காங்க அப்படின்றதுனால ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நகையை வந்துட்டு இப்போ நைன் கேரட் தான் தங்கம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா அது பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பயப்படலாம். அது தங்கம் போலவே தாங்க இருக்கும். லைட்டாக கொஞ்சமாக த டல்லாக இருக்கிறப்பெல்லாம் இருக்கும், கொஞ்சம் அழுக்கு படிஞ்சாப்பெல்லாம் இருக்குமே தவிர்த்து நம்ம நம்ம நார்மலாக போடுற கோல்டு போலவே தான் இதுவே இருக்கும். நம்ம நார்மலாக போடுற கோல்டே ரொம்ப நாள் கழுத்தில் போட்டிருந்தோம் அப்படின்னாக்கா அதை நம்ம வாஷ் பண்ணி போடுவோம். அதை வந்துட்டு நீங்கள் வருஷத்துக்கு ஒரு முறை வந்து உங்கள் கோல்டை வாஷ் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா இந்த கோல்டை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு முறை கழுவி நம்ம கழுத்தில் போட்டோம்னா பழைய பொலிவு அப்படியே சூப்பராக கிடச்சிருங்க. மற்றபடி இதில் நீங்கள் அந்த தங்கத்துக்கும் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்துக்கும் நைன் கேரட் தங்கத்துக்கும் வேற ஒரு வித்தியாசமுமே இருக்காதுங்க. கம்மியான காசில் நம்ம சேமிக்கணும், அதுவும் தங்கமாக சேமிக்கணும், நம்மளும் கௌரவமாக தங்க நகை போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக தான் இந்த திட்டமே வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா அவங்கவுங்க தேவைகளை பொறுத்து. இல்லை நான் வந்துட்டு வெறும் கோல்டு காயினாக வாங்கி வைக்க போகிறேன் சேவிங்ஸ்க்காக அப்படின்னா அவங்களுக்காக இந்த திட்டம் கண்டிப்பாக கிடையாதுங்க. அவங்களுக்கு இருபத்தி ரெண்டு கேரட் இருபத்தி நாலு கேரட் தான் வந்து சரியாக வரும். ஏன்னா அவங்க சேவிங் பர்பஸ்க்காக வாங்கி வைக்கிறாங்க. நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் நம்ம குழந்தைங்களை வந்துட்டு கௌரவமாக வாழ வைக்கணும், நம்மளும் தங்க நகை போட்டுட்டு நாலு பேருக்கு முன்னாடி மதிப்பாக இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்காக தான் இந்த நைன் கேரட் தங்கமே வந்து கொண்டு வந்திருக்காங்க. உங்களுக்கு எந்த சூழ்நிலை தகுந்ததாக இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் அந்த மாதிரி தங்கம் வாங்கிக்கோங்க. ஆனால் கண்டிப்பாக எல்லாரும் தங்கத்தை வந்து சேவிங்ஸாக வாங்கி வைங்க. ஒவ்வொரு நாளும் தங்கத்தோட விலை எவ்வளோ உயருது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். நான் ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி தங்க சீட்டு போட்டு நகை சீட்டு போட்டேங்க. அந்த சீட்டோட ஸ்லிப்பு வந்துட்டு உங்களுக்கு ஒரு வீடியோவில் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். நாலே மாதம்தான். இந்த நாலு மாதத்தில் பார்த்தோம்னாக்கா ஒரு இருபதாயிரம் ரூபாய் நான் கட்டியிருக்கேன் அப்படின்னாக்கா எனக்கு மேல் கொண்டு ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் போல் இன்க்ரீஸ் ஆகிருக்குங்க. நான் ஒன்றுமே பண்ணாமல் அப்படியே அமைதியாக உட்காந்துருக்கேன். ஆனால் எனக்கு எக்ஸ்ட்ராவாக அஞ்சாயிரம் ரூபாய் வந்துட்டு வருமானம் வந்திருக்கு. அதே பணத்தை நான் பீரோவில் ஒரு இருபதாயிரம் ரூபாய் அப்படியே வச்சுருந்தேன்னா அது அந்த இருபதாயிரம் ரூபாய் அப்படியே தான் இருந்திருக்கும். எக்ஸ்ட்ரா அந்த அஞ்சாயிரம் ரூபாய் யாரும் நமக்கு கொடுத்துருக்க போகிறதில்ல. இது வந்து நாலஞ்சு மாசத்துல தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதுவே வருஷ கணக்கு ஆச்சுன்னா அப்படின்னா அது உங்களுக்கு எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும்னு யோசிச்சு பாருங்க. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் உங்ககிட்ட நான் சொல்லணும் அப்படின்னு ரொம்ப யோசிச்சுட்டே இருந்தேன். இப்போ நம்ம ஒரு கடைக்கு போகிறோம், நகை கடைக்குன்னு இல்லைங்க, எந்த கடைக்கு போய் ஒரு பொருள் வாங்குறீங்க அப்படின்னா கூட நீங்கள் வாங்குற பொருளை பார்த்தீங்கன்னா முழு விவரமும் உங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னாக்கா நீங்கள் அந்த கடையில் போயிட்டு நீங்கள் சொல்கிற பொருளை உங்களுக்கு இஷ்டப்படி உங்களுக்கு தகுந்தாப்புல நீங்கள் வாங்கிட்டு வரலாம். ஒன்றுமே தெரியாமல் ஒரு கடையில் போய் நீங்கள் எதனா ஒரு பொருள் வாங்குறீங்கன்னா கடைக்காரர் என்ன சொல்கிறாரோ அதை தான் நம்ம மண்டையை மண்டையை ஆட்டிட்டு அந்த பொருளை வாங்கிட்டு வந்துடுவோம். அதை வீட்டுக்கு வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தோம்னா அந்த பொருளை பற்றி நல்லா தெரிஞ்சவங்க நம்ம வாங்கின விலையை விட விலை கம்மியாக வாங்கிட்டு வந்திருந்தாங்கன்னா ஐயோ நம்ம முன்னாடியே தெரிஞ்சுட்டு போயிருந்தோம்னா விலை கம்மியாக வாங்கிட்டு வந்திருப்போமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பீங்க. அந்த மாதிரி யோசனை வரக்கூடாது அப்படின்றதுக்காக தான் தங்கம் வாங்க போகிறதுக்கு முன்னாடி தங்கத்தை பற்றின முழு விஷயத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. சரி, இப்போ நம்ம தங்கம் ஒரு கிராம் வாங்க போகிறோம், நீங்கள் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் வாங்குறீங்க அப்படின்னாக்கா அது இருபத்தி ரெண்டு கேரட் தானா அப்படின்றத நீங்கள் எப்படி செக் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா நம்ம நகையை வந்துட்டு திருப்பி பார்த்தோம்னா கேடிஎம் நகை அப்படின்னு போட்டிருந்ததுன்னா அதெல்லாம் எதுவுமே வாங்காதீங்க. இப்போ வந்து கேடிஎம்க்கு பதிலாக பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் சைட்லேருந்து பிஐஎஸ் ஹால்மார்க் முத்திரை ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருக்கும், அந்த முத்திரை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதனோட கேரட் வந்து அதில் மென்ஷன் பண்ணியிருக்கணும். இருபத்தி ரெண்டு கேரட்டா அப்படி இல்லையா நைன் ஒன் சிக்ஸ், இருபத்தி ரெண்டும் நைன் ஒன் சிக்ஸ் ரெண்டுமே ஒன்று தாங்க. இருபத்தி ரெண்டுன்றது பார்த்தீங்கன்னா கேரட் வைஸ்ல சொல்லுவாங்க, நைன் ஒன் சிக்ஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நம்பர் வைஸ்ல சொல்லுவாங்க. இருபத்தி நாலு கேரட் நமக்கு தூய்மையான தங்கம் அப்படின்னு நமக்கு தெரியும். அந்த இருபத்தி ஆறு கேரட்டை நம்ம நம்பர் வைஸ் சொல்லணும் அப்படின்னாக்கா ஆயிரம் நம்பர்ல வந்து வச்சுப்பாங்க. அப்போது அதனோட கேரட் குறைய குறைய அந்த நம்பரோட வேல்யூ குறைஞ்சிக்கிட்டே வரும். அது எப்படி குறையுது அப்படின்ட்டு நான் ஒரு சின்ன கணக்கு உங்களுக்கு இந்த ஃபோட்டோவில் காமிக்கிறேன், அதை பார்த்துக்கோங்க. இப்போது நீங்கள் இருபத்தி நாலு கேரட் தங்கம் வாங்குறீங்க அப்படின்னாக்கா அதில் வந்துட்டு இருபத்தி நாலு கேரட் அப்படின்னும் போட்டிருக்கணும். தௌசண்ட் பாயிண்ட்ஸ் அப்படி இல்லைன்னா ட்ரிபிள் நைன் போட்டிருக்கணும். Ninety nine point nine percent வந்து அதனோட பியூரிட்டி தன்மை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கணுங்க. இதுவே நீங்கள் இருபத்தி ரெண்டு கேரட் வாங்குறீங்க அப்படின்னாக்கா அந்த இருபத்தி ரெண்டு கேரட்டில் நைன் ஒன் சிக்ஸ் அப்படின்ற சிம்பிள் கண்டிப்பாக இருக்கணுங்க. அதுதான் அந்த இருபத்தி ரெண்டு கேரட்டோட தூய்மையான தன்மை, தங்கத்தோட தன்மை. மீதி இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மற்ற உலோகங்கள் கலந்துருப்பாங்க. இப்போது நீங்கள் இருபது கேரட் வாங்குறீங்க அப்படின்னா அதில் தங்கத்தோட வந்துட்டு தரம் எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு புள்ளி மூணு மூணு இருக்கணும், எயிட் டபுள் த்ரீ அப்படின்ட்டு இருக்கணும். இதே தாங்க பதினெட்டு கேரட்டு, பதினாலு கேரட்டு, நைன் கேரட் அப்படின்ற மூணுத்துக்குமே பார்த்தீங்கன்னாக்கா இப்போ எயிட்டீன் கேரட் அப்படின்னா செவன் ஃபைவ் ஜீரோ அப்படின்னு இருக்கணும். பதினாலு கேரட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எண்பத்தி மூணு அந்த வந்துட்டு நம்ம பதினாலு கேரட் பக்கத்துலேயே அந்த ஐநூற்றி எண்பத்தி மூணு அப்படின்ற நம்பரும் இருக்கணுங்க. இப்போ நம்ம நைன் கேரட் பார்த்தீங்கன்னா இப்போ கவர்மெண்ட் சைட்லேருந்து நமக்கு புதுசாக கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி நைன் கேரட் இருந்து தாங்க இருக்குது. அதை ஏன் வாங்கலை அப்படின்னு பார்த்தோம்னாக்கா நைன் கேரட்டுன்னு சொல்லிட்டு அதனோட கேரட் இன்னும் வந்துட்டு ஆறு ஏழு அந்த அளவுக்கு தங்க வச்சுட்டு அதை வந்துட்டு ஜுவல்லரி ஷாப்பில் பல நகை கடைகளில் பார்த்தீங்கன்னா நைன் கேரட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. ஆனால் அந்த மாதிரி தில்லுமுள்ளுக்கள்லாம் வந்துட்டு இப்போ விற்கிற தங்கத்தில் வந்து நடக்கக்கூடாது. ஏன்னா ஏழை மக்கள் வந்துட்டு ஒவ்வொரு ரூபாயும் நம்ம சேர்த்து வைக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். அதனால் இப்போ நைன் கேரட் தங்கமே பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் அப்படின்றது ரொம்ப பெரிய விஷயம். அந்த முப்பதாயிரத்தில் நம்ம ஒரு பவுன் தங்கம் வாங்கியிருப்போம். இப்போ நம்மளால் வந்துட்டு வாங்க முடியாத சூழ்நிலை தான் நைன் கேரட் வாங்குகிறோம். அதுக்காக அந்த பணத்தோட வேல்யூ குறைஞ்சிட்டு போகிறது கிடையாதுங்க. அந்த பணத்துக்கான மதிப்பு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் கவர்மெண்ட் சைட்லேருந்து நைன் கேரட்டுக்கு இப்போது பிஐஎஸ் ஹால்மார்க் முத்திரை கொடுத்துருக்காங்க. அந்த முத்திரை கொடுத்ததுனால தான் அந்த நைன் கேரட்டோட வேல்யூ இப்போ அதிகமாகிருக்கு. நம்ம வாங்குற பணத்துக்கான தரம் கரெக்டாக இருக்குது அப்படின்றதுக்காக தான் இந்த நைன் கேரட் வாங்கியிருக்காங்க. இப்போ நைன் கேரட் நீங்கள் தங்க நகை வாங்குறீங்க அப்படின்னாக்கா அதில் பிஐஎஸ் ஹால்மார்க் முத்திரை, அதோட பார்த்தீங்கன்னா நைன் கேரட் அப்படின்ற சிம்பிள், கூடவே பார்த்தீங்கன்னா த்ரீ செவன்ட்டி ஃபைவ் அப்படின்ற நம்பர், கேரட் வைஸ் நமக்கு அந்த நம்பரும் இருக்கணும். இது மூணும் இருந்ததுன்னா நீங்கள் வந்து தங்க நகையை கண்டிப்பாக வாங்கலாங்க. அதை நீங்கள் எப்படி இவங்க கால்குலேட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னாக்கா நம்ம இப்போ ஆயிரம் ப ஆயிரம் நம்பர் அப்படின்றது தான் பார்த்திங்கன்னா சுத்தமான தங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை தான் இருபத்தி நாலு கேரட்டுன்னு சொல்கிறாங்க. அந்த இருபத்தி நாலு கேரட்டை பார்த்தீங்கன்னாக்கா அப்புறம் நம்ம இருபத்தி ரெண்டு கேரட் வாங்குறோம் அப்படின்னு வச்சுக்கலாம். இருபத்தி ரெண்டு டிவைடட் பை டுவெண்ட்டி ஃபோர், ஏன்னா டுவெண்ட்டி ஃபோர் அப்படின்றது தான் சுத்தமான தங்கம். அதனால நீங்கள் இருபத்தி ரெண்டு கேரட் வாங்குறீங்க அப்படின்னாக்கா இருபத்தி ரெண்டு divided by twenty four into thousand அப்படின்னு கொடுத்துட்டு ஈக்குவல் கொடுத்தீங்கன்னாக்கா நீங்கள் வாங்குற பொருளோட தரம் தரத்தோட நம்பர் எவ்வளோ தங்கம் இருக்குது அப்படின்றது நமக்கு கண்டிப்பாக வந்துருங்க. நீங்கள் அந்த மாதிரி கால்குலேட் போட்டு பாருங்கள். இதே சேம் மெத்தட் தான் பார்க்குறீங்கன்னா நீங்கள் வாங்குற பொருள் தங்க நகை வாங்க போகிறீங்கன்னா அப்படியே செய்கூலி சேதாரம் போடுவாங்க. செய்கூலி சேதாரம் போடும்போது கண்டிப்பாக இந்த கால்குலேஷன் போடுங்க. ஒரு சின்ன ஃபோன் இருந்ததுன்னா போதுங்க, டக்குன்னு கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுங்காட்டி எல்லாரும் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க.
என்ன விஷயம் அப்படின்றது தெரியாமல் தான் நம்ம அந்த கணக்கு போட போகிறோம். அந்த கணக்கு தெரி அந்த கணக்கு வந்துட்டு ரொம்ப பெரிய கணக்கெலாம் கிடையாது. அது எப்படி போடுறது அப்படின்னு நமக்கு தெரியாததுனால தான் நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா கடைக்காரர் என்ன விஷயம் சொல்கிறாரோ அதை கேட்டு வந்துடுறாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு கடைக்கு போனீங்க அப்படின்னாக்கா அவங்க போடுற கணக்கெல்லாம் கரெக்டாக இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சதுனாக்கா உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது சப்போஸ் அவங்க
நிறைய கடைகளில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இருந்து பணத்தை எப்படி வாங்கலாம் அப்படின்றத யோசிச்சு தான் அவங்களோட கால்குலேஷன்லாம் இருக்குங்க. எல்லா விஷயம் நமக்கு தெரிஞ்சுட்டு கடைக்கு போய் பொருள் வாங்கணும் அப்படின்னாக்கா நம்ம வந்துட்டு அவங்க தப்பே பண்ணியிருந்தா தான் அதை தட்டி கேட்டு நம்மளோட பணத்தை சரியாக வாங்கிட்டு வந்துட முடியும். நம்ம கொடுக்குற காசுக்கு சரியான தங்கத்தை வாங்க முடியுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எந்த உங்களுக்கு எந்த மாதிரி தேவைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்தந்த தேவைகளுக்கு ஏற்றாப்புல தங்க நகைகள் வாங்கிக்கோங்க. அதோட உங்களுக்கு இன்னொரு விஷயமும் கண்டிப்பாக சொல்கிறேங்க. எந்த நிலமையில இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து தங்கத்தில் சேவிங்ஸ் வந்துட்டு போடுங்க. உங்களால் முடிஞ்ச ஒரு ஐநூறு ரூபாயிலையாச்சும் ஸ்டார்ட் பண்ணுங்கள். மற்ற எந்த சேவிங்ஸில் வந்து சேவிங்ஸில் வந்து பணம் போடுறீங்களோ இல்லையோ, நீங்கள் உண்டியலில் போட்டு வைக்கிறாப்புல கூட பார்த்தீங்கன்னா இப்போது நகையில் நகை சீட்டில் வந்து போடுறாப்புல நிறைய திட்டங்கள் இருக்குது. நம்ம கையில் கிடைக்கிற அன்னன்னைக்கு ஆயிரம், ஐநூறு, நூறு, இரநூறு அந்த அளவுக்கு இருந்தால் கூட நீங்கள் நகை கடையில் சீட்டு கட்டி வச்சு நீங்கள் வந்து தங்கமாக சேமிங்க. அது வந்து உங்கள் சேமிப்பை பல மடங்காக வந்து அதிகரிக்குங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் தேவைக்கு ஏற்றாப்புல நீங்கள் நகை வாங்கிக்கோங்க. ஆனால் கண்டிப்பாக தங்க நகையை சேமிப்புங்க. யார் கைவிட்டாலும் உங்களோட சேமிப்பு உங்களை கைவிடவே விடாதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களோட வீடியோ போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். Thank you.